ஏய்! அடே ஈசா! மதிக்காதவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர்களாக இருந்தாலும் அடியார்களாக இருந்தாலும் சரி, தண்டனை தண்டனை உண்டு. அந்த தண்டனை உனக்கு கொடுத்திருக்கிறேன். நான் கொடுத்த சாபத்தால் அத்தனை சக்தியும் இழந்து <laughs> பரிதவித்துக் கொண்டிருக்கிறாய்.
சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி. என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் சுவாமி. என்னை பார்த்தவுடனே முகத்தை அப்புறமாக திருப்பி விட்டீர்களே சுவாமி. இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி. கண்ணீரும் கடலானே பார் சுவாமி,
கண்ணீரும் கடலானே நான் பார்த்தாமி ஐயா. ஆ ஆ
கண்ணீரும் கடலானே பார் சுவாமி. என் கதை கேட்டு அருள் புரிவாய் இந்த சுவாமி. ஆ,
கதைக்கு எட்டு அருள் புரிவாய் எந்த சுவாமி. கண்ணீரு கடலானே நான் சுவாமி.
என் வாழ்க்கை சோலையிலே புயல் வந்தது,
வந்தது துயர் ஆனது புயல் வந்தது. ஆ ஆ
என் வாழ்க்கை சோலையிலே புயல் வந்தது. என் பொறுமைக்கு இடரின்றி பொருள் தந்தது. ஆ,
கண்ணீரு கடலானே நான் பார்த்தாமி.
ஐயா
மங்கள நாளெங்கே வந்திடுமா, மங்கையின் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமா.
மங்கள நாள் என்று வந்திடுமோ, மங்கையன் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமோ.
மங்கள நாளெங்கே வந்திடுமா, மங்கையின் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமா. வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது.
நிறுத்து!
சுவாமி, நான் யார் என்று தங்களுக்கு தெரியவில்லையா?
யார் யார் நீ?
நான் யார் என்று
என்னுடைய ஆசிரமத்துக்கு வந்து உன் சௌகரியத்துக்கு வஞ்சக பாம்பு நஞ்சு தந்தது. அந்த நஞ்சுள்ள பாம்பை ஆபரணமா புனைந்தவன் உன் கணவன். அந்த பாம்பை பார்த்து பாடாது என்ன வந்து பாடுகிறே? யாரு நீ?
நான் யார் என்று தெரியவில்லையா?
தெரியலையே.
இந்த உலகத்திற்கு படியளக்கக்கூடிய பரம நின்னிடமாக இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி. உண்மைதான்
நீ சொல்லிதான் எனக்கு தெரியும். இப்ப தெரிஞ்சுக்கணும்.
சுவாமி. மங்கள நாளிங்கே வந்திடுமா, மங்கையின் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமா.
மங்கள நாள் என்று வந்திடுமோ, மங்கையன் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமோ.
மங்கள நாளிங்கே வந்திடுமா, மங்கையின் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமா. வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது,
வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது.
வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது, என் பொறுமைக்கு நிகரின் பொருள் தந்தது. ஆ
கண்ணிரு கடலானே பார்த்தோமி பார்த்தோமி பார்த்தோமி.
சுவாமி, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி. கோபத்தில் சிறந்த ஒரு பௌத்திர மகரிஷி கைலாயத்தை நாடி வந்தார். தங்களை அவமதித்ததால் படிகளக்கக்கூடிய பரமனுக்கு இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீர்களே. அனைத்து சக்தியும் விழுந்து செயற்று போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டீரே ஐயா. நீங்கள் கொடுத்த சாபம் பழித்து இந்த உலகமே எழுத்து வந்து விட்டது. அனைத்து ஜீவராசிகளும் அடைந்து விட்டது. ஆண்டவா சுவாமி, இந்த உலகம் மீண்டும் ஒற்பனமாக வேண்டும். தங்கள் மீது என் மீது கருணை பிறந்து இதற்கு சாப விமோச்சனம் நீங்கள் தான் தர வேண்டும் சுவாமி.
ஏய் சக்தி, பெண்ணாக பிறந்தவள் அச்சம் நாணம் மனப்பயற்பை நான்கு குணத்தோடு அடக்கமாக இருக்க சொன்னார்களே தவிர இப்படி வீட்டை தேடி வந்தவனை அவமானப்படுத்த வேண்டும் என்று யாரும் உரைக்கவில்லை. ஆனா ஆம்பளை எப்படி ஒன்னா நடப்பா, பொம்பளை தானே கருத்தா இருக்கணும். என்ன ஆணவம் இருந்தா அடியார்களுக்கு ஆண்டவன் அடக்கம், அந்த ஆண்டவன் பக்தர்களுக்கு அடக்கம். அப்படி இருக்க பொழுது தாயும் தந்தையும் பார்க்க வேண்டும் என்று ஒரு பிள்ளை ஓடி வருகிறேன், வா மகனே என்று ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை கஞ்சாடை காட்டியிருந்த மன சந்தோஷம். வஞ்சக பாம்புன்னு சொல்றேன், நல்ல நெஞ்சில நஞ்ச கலந்தது நீங்க. எனக்கு கோபத்தை உருவாக்கியது யார்?
நாங்கள் தான், உண்மைதான்.
நீங்கள். அந்த வஞ்சகம் சொல்லக்கூடிய கோபத்தை உருவாக்கியது யாரு? நீங்க தானே. கோபர காரணம் என்ன? அன்பை தேடி வந்தவனுக்கு நீங்க ஆணவத்தோடு இருந்தீங்க, அதனால எனக்கு கோபம் வந்தது. அந்த கோபத்தின் காரணமாக தன்னை மறந்தேன், சாபம் கொடுத்தேன். செய்த தவறுக்கு தண்டனை கண்டிப்பா அனுபவிக்கணும். ஏ சக்தி, அடி உன் கூந்தலை பிரித்திருந்த குப்பரை தலையினாலே எப்பொழுது பண்ண போகிறேன்?
ஐயோ வேண்டாம் சுவாமி.
உன் கூந்தலை பிரித்திருந்த குப்பரை தலையினாலே எப்பொழுது பண்ண போகிறேன்? எத்தனை எத்தனை ஏமாற்ற முடியாது,
எது எது இதனை மாற்ற முடியாது.
எத்தனை எத்தனை ஏமாற்ற முடியாது. இப்படிப்பட்ட கொழுப்பு எப்படி வந்தது உனக்கு? அந்தரமும் ஒரு கட்டில நீ
அந்த மூவர் கண்ணில் அணுங்கிற என்ன பயோர்களை என கொண்டு பயந்திட
அந்தரமும் ஒரு கட்டில நீ
எது எதனை ஏமாற்ற முடியாது.
எத்தனை எத்தனை ஏமாற்ற முடியாது. இப்படிப்பட்ட கொழுப்பு எப்படி வந்தது உனக்கு?
சுவாமி, இவ்விடத்தை விட்டு நான் செல்ல வேண்டுமா? என் மீது கருணை பிறக்காதா?
இறக்காது, இறக்காது.
உங்களுடைய மனம் இறங்காதா? உங்களுடைய மனம் கல்லாகி விட்டதா சுவாமி? சுவாமி.